ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நாம் மட்டன் குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு முக்கால் கிலோ மட்டன் வாங்கி வச்சுருக்கேன். தாளிக்கிற தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். வெந்தயம், ஜீரகம், பட்டை இதெல்லாம். இஞ்சி பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு இரநூறு வெங்காயம் இருக்கும். பூண்டு ஒன்று, புதினா கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி ஒரு நாலு தக்காளி. எண்ணெய் காஞ்சிருச்சு. பட்டை கிராம்பு போட்டுக்கிறோம். வெங்காயம் சேர்த்துக்கலாம். போட்டு நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் வதக்கணும். நல்லா வதக்கிடுவோம். தக்காளி சேர்த்துக்கிடுவோம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். வதங்கிருச்சு. மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் அரை டீஸ்பூனு, மிளகாத்தூள் ஒன்றரை ஸ்பூன் போடலாம். காரம் தேவையானவ அதிகமாக போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிறோம். அதையும் போட்டு நல்லா வதக்கலாம். மட்டனை சேர்த்துக்குருவோம். நல்லா பரட்டி விட்டு மூடி வச்சு சிம்மில் வைக்கணும். கொஞ்சம் நேரம் வச்சுட்டு அப்புறமா தண்ணி ஊற்றிக்கலாம். உப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்ச நேரம் மூடி வைப்போம். தண்ணி விட்டு வேகட்டும். தண்ணி விட்டு வேகுது பாருங்கள். நல்லா தண்ணி விட்டு வேகுது. மசாலா சேர்த்துக்கலாம். கறி மசாலா தூள், மிளகு ஜீரகத்தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். முக்கால் கிலோ கறிக்கு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அதையும் கிளறி விட்டு தண்ணி ஊற்றி மூடி வைக்கணும். தண்ணி ஊற்றிக்கிறேன்.
மூடி வச்சிடலாம். விசில் போட்டுக்கிடுவோம். தேங்காய் அரைச்சிக்கலாம். அது கடையில் நம்ம திறந்தாச்சு. நல்லா கொதிக்குது, வெந்துருச்சு கறி. நான் கத்திரிக்காய் போட்டு காய்ச்சுவோம் மட்டன் குழம்புக்கு. கத்திரிக்காய் சேர்த்துக்கிறேன். ரொம்ப ருசியாக இருக்கும் மட்டன் குழம்புல போட்டால். நீங்களும் உங்கள் வீட்டில் போட்டிருக்கீங்களா? இதை மாதிரி போட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நல்லா சுவையாக இருக்கும் கத்திரிக்காய் போட்டால் கறி குழம்புக்கு. முருங்கைக்காய் கத்திரிக்காயெல்லாம் போட்டு நாங்கள் குழம்பு வைப்போம். தேங்காய் ஊற்றிக்கிடுவோம். கத்திரிக்காய் அரை வேக்காடு வெந்திருக்கு, இன்னும் செத்த வேகணும். தேங்காய் ஊற்றி கொதிக்கிறதுக்கு அதுக்கும் சரியாக இருக்கும். இதை வெந்துருச்சு பாருங்கள், கத்திரிக்காயெல்லாம் வெந்துருச்சு. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மல்லித்தழை தூவிட்டேன். அவ்வளோதான், மட்டன் குழம்பு தயாராகிடுச்சு. சுவையான மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரிலாம் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் கறி குழம்புல கத்திரிக்காயெல்லாம் போட்டு வைக்கிறது. இந்த வீடியோலாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பாருங்கள். எவ்வளோ டேஸ்ட்டான மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ரெடி பண்ணி சாப்பிடுங்க. பாய்.